ஆறாவது நாள் குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆறு நாளைக்கு ஆறு விதமான குழம்பு ரெசிபியில் நம்ம ஆறாவது நாள் இருக்கும். அதுக்கு நான் கேப்சிகம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சதும் இதில் ஃபஸ்ட்டு கேப்சிகமாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேப்சிகம் நம்ம ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. கடுகு வெந்தயம் பொரிஞ்சு இப்போ கொஞ்சமாக ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். காரத்துக்கு மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் வதக்கி எடுத்தாச்சு. இதில் நான் சின்னதாக ஒரு தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போக வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சா கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டு குழம்பு எல்லாமே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நமக்கு தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்குது குழம்பு. இந்த டயத்தில் கலந்து விட்டுட்டு இப்போ ரெண்டு நிமிஷம் மறுபடியும் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான கேப்சிகம் புளிக்குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான கேப்சிகம் புளிக்குழம்பு நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு குழம்பு கூட போதும், நமக்கு சைடு கூட வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையாக வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. அருமையான குழம்பு நம்ம பார்த்துருக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் நான் அடுத்தடுத்து வேணால் கமெண்டில் கேளுங்க. Thank you.